வணக்கம், உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று சுரைக்காய் தோசை எப்படி செய்வது என்று பார்ப்போம். சுரைக்காய் என்பது உடம்பில் கொழுப்பை கரைப்பதிலும் சிறுநீரகத்தை பாதுகாப்பதிலும் சுரக்காய்க்கு நிகர் சுரைக்காய் மட்டுமே. இவற்றை கூட்டு, பொரியல் போன்ற உணவுகளாகவே நாம் உண்ணுகின்றோம். இவற்றை தோசையாகவும் சமைத்து உண்ணலாம். அது எவ்வாறு என்பதை அறிந்து கொள்வோம். இதற்கு தேவையானவை: பச்சரிசி ஒரு கப், இட்லி அரிசி ஒரு கப், சுரைக்காய் ஒன்றை கப், பூண்டு ஐந்து பல், இஞ்சி சிறுதுண்டு, வரமிளகாய் காரத்திற்கேற்ப. இதன் செய்முறையை நாம் காண்போம். சுரைக்காயை தோல் நீக்கி சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். மற்ற தேவையான பொருட்களை தயாராக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பச்சரிசி, இட்லி அரிசி இரண்டையும் ஒன்றாக சேர்த்து மூழ்கும் அளவு தண்ணீர் ஊற்றி குறைந்தது இரண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பிறகு ஊற வைத்த அரிசி, நறுக்கிய சுரைக்காய், இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து கிரைண்டரில் போட்டு நன்கு அரைத்து கொள்ளவும். அரைத்த மாவுடன் தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைத்து வைத்து குறைந்தது நான்கு அல்லது ஐந்து மணி நேரம் புளிக்க விட வேண்டும். மாவு புளித்ததும் எடுத்து தோசை கல்லில் எண்ணெய் தடவி தோசையாக ஊற்றவும். விருப்பப்பட்டால் நறுக்கிய வெங்காயம், மிளகாய், கொத்தமல்லி இலை ஆகியவற்றை கலந்து தோசையாக ஊற்றவும். இன்னும் சுவையாக இருக்கும். தேங்காய் சட்னியுடன் சூடாக பரிமாறவும். இதன் ஆரோக்கிய குறிப்பு பற்றி பார்ப்போம். மலச்சிக்கல், செரிமானமின்மை, வாயு தொந்தரவு ஆகியவை ஏற்படுவதை தடை செய்கின்றது. சுரைக்காயை மதிய உணவுடன் சேர்த்து அருந்தி வந்தால் பித்தம் சமநிலை அடையும். சுரைக்காய் நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுத்து உடலை வலுப்படுத்தும். பெண்களுக்கு உண்டாகும் சோகையை போக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். குடல் புண்ணை சரி செய்யும். மூலநோய் உள்ளவர்களுக்கு சுரைக்காய் சிறந்த மருந்து. சுரையின் இலைகளை நீரிலிட்டு ஊற வைத்து அந்த நீரை பருகி வந்தால் வீக்கம், பெருவயிறு, நீர்க்கட்டு நீங்கும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இக்காயினை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொண்டால் உடல் எடையை குறைப்பதோடு ஆரோக்கியத்தையும் பெறலாம் என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.